தம்பி, இனி அவன் நிம்மதியா இருக்க கூடாது.
அண்ணா, இருக்கக்கூடாது.
அடிமையின் மீது ஆடு இருக்க கூடாது.
உண்மை என்ன?
இவள் உடலில் உள்ள சேலையை வச்சு உருவடா.
உண்மை என்ன? இன்று முதல் நீ எங்களுக்கு அடிமை. அடிமை மீது ஆடை என்பது இருக்கக்கூடாது. பாடு.
நாத.
சிரிச்சு வர்றாங்க. உங்களை பகைத்தவுடன் நீ உன் உயிரோட இருக்கக்கூடாது.
கிளிவாழ கூட்டினிலே கருணாகம் புகுததம்மா. உறவென்று வந்த உள்ளம் உயிர் போக துடிக்குதம்மா. உறவென்று வந்த உள்ளம் உயிர் போக துடிக்குதம்மா. அம்மா அம்மா அம்மா.
வீதி வீதியாக பிச்சை எடுக்கிற பசங்க இந்த கண்ணனுக்கு அவளை புகைத்து வரலாமா? உனக்கு கனவு நிலைமையை பார்த்தாயாடு? என்னுடைய அண்ணன் உயிரை தொட்டவுடனே இறந்து விட்டார். நீ ஒரு பொட்ட சிறுக்கி எங்களை பகைத்து மோடி எடுக்க வருகிறாயா? முடிந்தால் தொடரி பார்ப்போம்.
உன் வாழ்வில் துன்பம் வந்து சூழ்ந்தது உன்னை கண்டு தூங்காம திணறாத நேரம் தாங்காம தவிக்கின்ற பாரம் விதியேவும் வாழ்வில் வந்து விளையாடு நேரம் இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா, இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா.
உனக்கு என்ன தேடி இருந்தா எங்களை பகைத்து வருகிறார்.
உன் வாழ்வில் துன்பம் வந்து சூழ்ந்ததை உன்னை கண்டு தூங்காம திணறாத நேரம் தாங்காம தவிக்கின்ற பாரம் விதியே உன் வாழ்வில் வந்து விளையாடு நேரம் இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா, இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா.
விடாதடா அவளை.
மரியாதைக்குரிய, அதாவது இந்த கம்பெனியில் பணம் வாத்துற பழக்கம்லாம் கிடையாது. யாருன்னா கொடுத்தாங்கன்னா வாழ்த்த மாட்டோம். ஒரு ஐயா ஒருத்தர் இந்த மோடி எடுத்தாங்க, அந்த பையனுக்கு 500 ரூபாய் கொடுங்க ஐயான்றார். We Kumar என்ற ஐயா அவர்கள் அந்த பையனுக்கு கொடுங்க, எப்படியாவது வாழ்த்துக்கின்றார். ஏன்னா அந்த மாதிரி பணம் வாழ்த்துற பழக்கம் எங்கள் குழுவில் கிடையாது. முதல்ல சொல்லிவிடுவோம், எங்களுக்கு பணம்லாம் வாழ்த்தக்கூடாதுன்னு அது மாதிரி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஹோட்டல் அம்மையப்பனுடைய அந்த ஹோட்டல் வைத்து நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ஐயா குமார் ஐயா அவர்கள் இந்த மோடி எடுத்தான அந்த பையன் அவனுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நிகழ்ச்சி சார்பாகவும் என்னுடைய செஞ்சிக்கோட்டை ராஜா தேச நாடகத்திற்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்க வேண்டியுள்ளது.
ஏய், வரம் கொடுத்த பகவதி பட்டல் பாதாள சிலையில் அடப்பட்டுக் கொண்ட கேவலம் வீதி வீதியாக சுத்தம் அற்ப ஜோயப்பண்ண மோடி எடுத்து வராம சொல்லி
உன் வாழ்விலே போராடும் காலம் யாராலே உன் வாழ்வில் சதியாகும்.
என்ன சரியான
உன் வாழ்விலே போராடும் காலம் யாராலே உன் வாழ்வில் சதியாகும். சதியறியா வழியில துன்பம் பதறி உள் வாழ்வில் வீணாகும். இல்லாத துயரேதான் இல்லையாகும், இருக்கும் நிலையேதான் தொல்லையாகும். விதியேவோ வாழ்வில் வந்து விளையாடு நேரம் இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா, இதை தாங்குமா மனோ, இதை தாங்குமா.
ஐயோ அம்மா தாயே, முத்துமாரி அம்மா தாயே, உன்னை காப்பாற்ற வேண்டும் என நானும் என் கவனம் ஓடி வந்தோம். எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அம்மா?
ஆத்தாளி அடி வணங்குற ஆத்தால, அந்த ஆத்தால ஒரு பச்சை தேவடியோ அவ வந்தாலும் இதே நிலைமை தான். அழுடி
தெய்வம், நான் தான் அசரீரி பேசுகிறேன்.
யாரது?
தெய்வம், இனிமேல் அந்த கஷ்டத்தை உன்னுடைய கணவனால் தொடவே முடியாது. ஏன் தெரியுமா? கண்டன் வாங்கின வரம் 7.5 கோடி இந்திர மந்திரஜாலங்களும் கூடுவிட்டு கூடுபாய சக்தியும் அவனுடைய உயிரையும் சேர்த்து படைய வைத்திருக்கிறான். தெய்வா, அந்த கலசத்திற்கிட்டே நெருங்கும் பொழுது அந்த கலசத்தின் அதிக சக்தியால் அவன் மூச்சு அடக்கி கீழே விழுந்து விட்டான்.
அந்த கலசத்தை எடுக்க திறமை உனக்கு தான் இருக்கிறது. தெய்வா, அம்மனை மனதில் வேண்டிக்கொள். ரத்தத்தை சூடேற்று உன்னுடைய, அதாவது உன்னுடைய கடவுள் முருகன் உன்னை காப்பாற்றுவார். நம்பிக்கையோடு அந்த கலசத்தை நீ எடுத்து விடு. நீ கலசத்தை எடுத்த உடனே அவருடைய உயிரால் பஸ்மாக பறந்து போகும். தெய்வா, அது மட்டும் கிடையாது. பாதாள சிறை ஒரு மாமியாரை கொண்டு வந்து அடைத்தானே மந்திர சக்தியால் அவன் இப்போது அகோர வீரபத்திர காளியாக உருவெடுத்து உனக்கு அருள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, சீக்கிரமே உன்னுடைய கணவர் தினதினமாக வெளிப்பட்டு இப்போதே அவனை சம்மாரம் செய்வார். இது சூர சம்மாரமாக நடக்கும். நீ வருத்தப்பட தேவையில்லை. சீக்கிரம் கலசத்தை எடுத்து விடு. ஓ ஓ ஓ.
ஐயா, இந்த உயிருள்ள கலசமடை நான் எடுக்கிறேன் ஐயா.
என்னோடியோ
இந்த உயிருள்ள கலசமடை நான் எடுக்கிறேன் ஐயா.
ஏய் பாப்போம். ஏய், யாராவது இந்த பெண்ணுக்கு சப்போர்ட் வந்தீங்க அத்தனை பேரும் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துவேன்.
அம்மா.
கடைசியாக இந்த பொண்ணு மோடி எடுக்க போகுது. ஏன்? ஏன்னா முருகர் வந்து அவர் ஜோயன் அவதாரம் எடுத்தார். இந்த அம்மா ஜோதிச்சி அவதாரம் எடுத்தாங்க. தெய்வால வந்து ஜோதிச்சி அவதாரம் எடுத்தாங்க. அப்படின்னா முருகர்கிட்ட இல்லாத சக்தி இந்த பொண்ணுக்கிட்ட வந்துடுமா? இல்லை. தன்னுடைய கணவரை மூச்சியாக விழுந்துடுறாரு இல்லை, இந்த அம்மா என்ன நினைக்கிறான், நம்ம வீட்டுக்காரர் செத்துட்டான்னு நினைக்கிறான். அந்த அதிர்ச்சியில் இந்த அம்மாவுக்கு தீட்டுப்பட்டுருதான். அதாவது மாதவிட காய்ப்போகுது இந்த அம்மாவுக்கு. ஒன்றுமே புரியாத அந்த அதிர்ச்சியில் ஐயோ நம்ம வீட்டுக்காரர் செத்துட்டாரே அப்படி நினைத்த உடனே இந்த அம்மாவுக்கு தன்னறியாத அந்த தீட்டு போயிடுது. அந்த தீட்டில் போய் அந்த கலசத்தை கை வச்சிடறான். நீ கூட நம்ம தாய்மார்கள் அந்த மாதவிடைக்கும் பொழுது உள்ளே போக முடியாது. ஏன்னா 3 நாட்கள் 5 நாட்கள் விளைக்க காரணம் தீட்டு என்ற பார்வையால். அப்படி உள்ளே போயிட்டா அந்த அம்மா உள்ளே இல்லைன்னு தான் அர்த்தம். இன்று சொல்கிற வழக்கம் கிடையாது, காலங்காலமாக தொன்று தொட்டு வர வழக்கம் அது. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு அந்த அதிர்ச்சியில் இன்னைக்கு கூட நம்ம எத்தனைத்தான் விஞ்ஞான வரிசையாக இருந்தாலும் இன்னைக்கு கூட தன்னுடைய கணவர் அடிச்சுட்டு கூட போயிருப்பான் அந்த அம்மாவை. ஆனால் சாயங்காலம் உங்கள் வீட்டுக்காரங்க ஆக்சிடென்ட் ஆகிட்டு சொல்லி பாருங்களேன். சொன்ன உடனே அந்த தாயானவள் தன் அறியா ஐயோ என் வீட்டுக்காரருக்கு நாய் போச்சா 28 நாளைக்கு போகிறது ஆரோக்கியமான மாதவிடாய். இந்த திடீர்னு அப்படி அதிர்ச்சியில் போகுதுன்னா தன் அறியாத அந்த மனநிலை சரியில்லாத போகிறதும் அது வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு தான் பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ அது மாதிரி ஆகி போச்சுனாக்கா தன்னறியாத அந்த தாய்க்கு தீட்டாயிடும். காரணம் அந்த அதிர்ச்சியில் ஒன்றுமே தெரியாது போயிடும். அப்படி பார்க்கும்போது அந்த உலகையே ஆளுகின்ற சக்தி யாருக்கிட்ட இருக்குது? பெண்கள்கிட்ட தான், வேற யாருக்கிட்டும் இல்லை. நமக்கு தாயாக, நமக்கு தங்கையாக, நமக்கு தங்கையாக அனைத்து உருவத்திலும் மாறிக்கொண்டிருக்கிற சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னா இந்த பெண் ஆளுமை. இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற சக்தி ஆளுமை எங்க இருக்குன்னா பெண்கள்கிட்ட தான். அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு தீட்டுப்பட்ட உடனே பூஜை ரூமில் போயிடுறான். போயிட்டு அந்த கலசத்தை கை வைக்கிறான். அந்த கலசம் முறிஞ்சு போகுது. ஏன்னா தீட்டாயிடுது. அந்த கலசம் உடனே எடுத்துடுறான். இல்லைன்னா அவளை அந்த சக்தியை எடுக்க முடியாது. இல்லை, அந்த அம்மா கொடுத்த வரமாச்சு அது. அவன் கொடுத்துட்டா வரத்தை 7.5 கோடி இந்த எல்லா மந்திரத்தையும் கொடுத்துட்டு இருக்கா. ஆனால் அதை எப்படி எடுக்க முடியாது? அந்த தீட்டு என்ற பறவைகள் விலக்கி வைக்கப்படுகிறது.
எங்களை எல்லாம் நிலைப்படுத்தி கொண்டிருக்க என் ஆசிரியருக்கு கலைமாமணி விருது பெற்றவர் எங்கள் ஆசிரியருக்கு தான் நன்றி சொல்லணும். எத்தனையோ கலைஞர் உருவாக்கிய நிறுவனம் இது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புகிறாங்க. ஏன்னா எவ்வளோ அந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க அந்த பசங்களுக்கு, ஏழை எத்தனையோ வறுமை கொண்டிருக்கிறது பசங்க, அனாதை பிள்ளை, ஆதரவற்ற பிள்ளைங்க, அப்பா இல்லை அம்மா இல்லை, இந்த பிள்ளைங்கெல்லாம் வளர்த்து ஏன்னா சிறப்பாக நாங்களாம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கிறோம். KS Gopalakrishnan இருக்கும்போது அப்போலாம் நாங்கள் கட்டும் போதெல்லாம் 610 ரூபாய் எங்களுக்கு. எனக்கு முன்னாடி வடிவேலு கட்டுறாரு, எனக்கு தம்பிக்கு எனக்கு முன்னாடி வடிவேலு கட்டுறாரு போனால் 610 ரூபாய் அப்போ. ஆனால் இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் 50,000 ரூபாய் கட்டினா தான் உள்ளே போக முடியும். ஏன்னா அதெல்லாம் இப்போ கூட நாங்கள் இந்த மீட்டிங்லாம் வந்தோம்னா கூட சொல்லுவோம் அந்த தம்பி நாசர்கிட்ட. ஏன்னா கலை இந்த பார்வை வந்து கலையை அதாவது அழியக்கூடாது. இந்த கலை பாரம்பரிய கலை, இந்த கூத்துக்கலை, இந்த கூத்துக்களை நம்ம விட்டு அகலக்கூடாது. இளைய சமுதாயத்துக்கு இந்த கூத்து போய் சேர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சினிமா மோகம் நம்ம எல்லாம் சீரழித்து கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. வடநாட்டு குட்டிகளை வாடகைக்கு பிடித்து வந்து கோமணம் கட்டு திரைக்கூத்தாடி உன்னை எத்தனை பேர் சாப்பிட பண்ணுவாங்க தெரியல, அசிங்கமாக இருக்குது. நம்ம பெத்த பொண்ணையும் பெத்த புள்ளைய உட்கார வச்சு தொலைக்காட்சி பெட்டியை பார்க்க முடியல, அருவருக்கத்தக்க காட்சி. அது மட்டும் இல்லாத இப்போ ஒரு செல்போன் இந்த மோகம் ஒன்று ஆகிப்போச்சு. பெத்த பொண்ணு பேசி கேட்க மாட்டேங்குது, பெத்த பொண்ணு பேசி கேட்க மாட்டேன்றான். ஏன்னா அந்த செல்லு என்ன என்ன பண்ணுறான் பாரு, எப்படி நம்ம தமிழோட சமுதாயத்தை எப்படி அழிக்கிறான் பாரு, நல்லா பாருங்க. ஏன்னா எந்த கருவி கொண்டு இவங்களை அழிக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்து இப்படி நடக்குது. இது வேற ஒன்றும் கிடையாது. வருங்கால சமுதாய இளைய சமுதாயம் இன்னும் வளர்ச்சி அடையிறதுக்கு காரணமே கிடையாது, இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறோம். இங்கே எங்களை எல்லாம் நிலைப்படுத்தி கொண்டிருக்கிற எங்கள் ஆசிரியருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் குருநாதருக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கலை அழியக்கூடாத நோக்கத்தோடு இந்த நாடகத்துக்கு, ஏன்னா என்னன்னாக்கா ஒரு பிரச்சனை, இது கவர்மெண்ட்டுடைய சம்மந்தம். என்ன இந்த இடத்துக்கு திருப்பி வந்துட்டோம், திருப்பி நாங்கள் வர முடியாது, அதான் ஒரு பிரச்சனை. அப்படி வரணும் அப்படின்னா ஒரு 3 வருஷம் கொடுத்து வரணும், இல்லை இந்த திடீர் வருஷம் வருஷம் வர்றது இல்லை கிடையாது. அது மாதிரி கொடுக்கல எங்களுக்கு கவர்மெண்ட்டு. என்ன பண்ணிட்டாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதாவது கலையை வளர்க்கத்தானே தவிர நீங்கள் பணத்துக்காக போய் ஆடக்கூடாதுன்ட்டு அந்த பணம் மாத்திரத்தை கூட தடை பண்ணிட்டாங்க. அவங்க தான் பண்ணாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சுரல் அவங்க பண்ணிட்டாங்க, நீங்கள் பணம்லாம் மேடையில் வார்த்தக்கூடாது, ஏன்னா கட்சி சொல்லுவாங்க, வேறு சொல்லுவாங்க, பிரச்சனை உருவாங்க, அந்த பிரச்சனைக்கு நீங்கள் காரணமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பணமே வாழ்த்தக்கூடாதுன்ட்டு. அதுக்கு தான் நாங்களே இந்த உண்டியில வச்சிருக்கிறோம். ஏன்னா விருப்பப்பட்டா போட்டு இல்லைன்னா விட்டுருத்தோம் அப்படின்னு இந்த உண்டியில வச்சிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை நல்ல முறை அழைத்து வந்து இந்த சூரசம்மா விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய விழா குழுவினருக்கும் பொதுமக்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக தெரிவித்து, கடைசியாக இந்த பொண்ணு மோடி எடுக்க போகிறாங்க, வேற ஒன்று, அதாவது இந்த கலச மோடி எடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த பையன் படிக்கிறான், எங்கே படிக்கிறானாக்கா செஞ்சியில் ராஜா தேசிங் ஸ்கூல் இருக்குது, அதில் படிக்கிறான். ஏன்னா 10வது பாஸ் பண்ணிட்டு இப்போ 11வது படிக்கிறான் அந்த பையன். இந்த பையனை படிக்க வச்சுக்கிறோம். ஏன்னா அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான் அந்த பையனுக்கு, வேறு வழி கிடையாது. இவங்களையெல்லாம் ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருக்கிற, ஏன்னா அந்த கலை ஒழுக்கமாக போகணும் அப்படின்றதால தான் அது நடத்துங்கிற, வேற ஒன்றும் கிடையாது. குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி தப்பான பார்வையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா எங்ககிட்ட இருந்த வரைக்கும் அப்படி தான். எங்ககிட்ட நிலை 3 வருஷம் பொறுத்து அனுப்பிவிட்டா அவன் எப்படி போகிறானோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த சின்ன வயசு அந்த ஒழுக்கத்தை வளர்றதுல ஒழுக்கம் தானே முக்கியம், வேற ஒன்றுமே முக்கியம் கிடையாது. இந்த ஒழுக்கத்தோட பணிவோட ஒருத்தன் வளர்ந்துட்டானாக்கா அவனுக்கு பணம் தேவையில்லை, பெரிய பதவியில் போயிடுவான், தானே முக்கியம். எங்களை கடைசியாக இந்த பெண்ணுக்கு பெரியோர்களும் தாய்மார்களும் இந்த தட்சணம் சொல்வாங்க, 1 ரூபா, அந்த 1 ரூபா இந்த பெண்ணுக்கு இட்டு தங்கள் கைலாயத்தை காணிக்க இந்த 1 ரூபாய் இட்டு, ஏன்னா அந்த பணத்தை என்ன பண்ணுவோம்னா அந்த பசங்களுக்கு படிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு தான் வைப்போம், வேற ஒன்றும் கிடையாது. கம்பெனிக்கெல்லாம் எடுக்க முடியாது, அதை ஒரு பைசா கூட எடுக்க முடியாது. தாய்மார்களை பெரியவர்களை 1 ரூபா அந்த காணிக்கையாக செலுத்தி கலச மோடியை இங்கே எடுக்க தாங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு நாடகத்திற்கு அனைவருக்கும் நன்றி வணக்கம்.
அம்மா தாயே கண் பாரும் தாயே கருணை செய்வாயே, காலமெல்லாம் காத்தருளும் தெய்வமும் நீயே. கண் பாரும் தாயே.
கண் பாருதாயே கருணை செய்வாயே, காலமெல்லாம் காத்தருளும் தெய்வமும் நீயே, கண் பாருதாயே.
காசு
காலையில
காசு வாங்குறாங்க. அது நிறைய ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க அவங்க அதுக்கு.
தந்தை தாயின் முகம் கண்டறியோமே,
இல்லைன்னா அந்த கவர்மெண்ட்ல வருவாங்க. ஆனா அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க காசு வாங்கணும், எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும்.
கேட்டறியோமே.
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, அனதான் தரு இனிய
ஆனா கவர்மெண்ட்ல காசு
கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்லாம் போகிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே வருது.
சொல்லை கேட்டறியோமே.
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனதாய் தரும் இனிய சொல் கேட்டறியோமே.
பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டுத்துலேயும் சேர்ந்து ஒரு 30 ரூபா வாங்குறாங்க.
எந்தனுக்கோர் அன்பு சொல்ல யாரும் இல்லையா,
ஆமாம்,
எந்தனுக்கோர் அன்பு சொல்ல யாரும் இல்லையா?
எல்லாருக்கெல்லாம் கிடையாது, சொல்றது பொதுவா.
எந்தனுக்கோர் அன்பு சொல்ல யாரும் இல்லையா.
இதை அறியாயோ அம்மா உன் கருணை இல்லையா? அம்மா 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 அம்மா, கண்
கவர்மெண்ட் கொஞ்சம் காசு வாங்கி தான் நடிக்கிறாங்க.
கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய காசு கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தனித்தனியாக கொடுத்துருது.
பாருதாயே கருணை செய்வாயே, காலமெல்லாம் காத்தருளும் தெய்வமும் நீயே, கண் பாருதாயே.
அது கல்ச்சருக்காக அந்த பணம் வந்துடுது. சும்மாலாம் நடிக்க மாட்டாங்கல்ல, சும்மா சொல்றது சட்டை போட்டு எல்லாருக்கும் சம்பளம்.
அது சரி, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு வாங்குவாங்களா வாங்குவாங்க அப்படிதான்.
ஆஹா, கவர்மெண்ட் வந்து 10,000க்குள்ள தான் வாங்கிக்கணும். அதுக்கு மேலே தாண்ட
பூனை நாயும் கிளியும் கூட
ஈயரும்போ உன் படைப்பில் இனிமை காணுதே. இதை அறியாயோ அம்மா உன் கருணை இல்லையா? அம்மா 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 அம்மா, கண் பாருதாயே கருணை செய்வாயே, காலமெல்லாம் காத்தருளும் தெய்வமும் நீயே, கண் பாருதாயே.
எந்த சொல்றீங்க? ஏய், அவனை பார்த்து சிரிக்காதீங்க முதல்ல. அவன் வாஞ்சோன்னு நீ சிரிக்காத, நான் நான் சொல்லிட்டு போறேன் பாரு, எல்லாருமே சிரிக்கிறாங்க, ரொம்ப சிரிக்கிறாங்க எல்லாருமே. அவன் மட்டும் நிறைய சிரிக்கிறான், நிறைய சிரிக்கிறாங்க. அதெல்லாம் சிரிக்கக்கூடாது.
மண்ணு கொஞ்சம் இல்லப்பா.
எங்க ராகுல் இல்ல?
போடா, மண்ணு மண்ணு அள்ளி போடா.
ராகுல் ராகுல் தான் இல்லை வந்தான். ராகுல் ஓடியா.
தந்தை முகோ தாயின் முகோ கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
இது அவன் இப்ப நாயை போல உட்காந்து
மேல மேல வாங்க.
அவன் ஒருத்தன் ஒன்னை தான் சிரிக்கிறான் பாரு.
எந்தனுக்கோர் அன்பு சொல்ல யாரும் இல்லையா?
மூணு நாலு ட்ரம்மா பாரு. நீ சிரிக்கணும் கூட அவன் சிரிக்கிறான்டா. நான் தான் பாக்குறேன், அதுதான் நீ பாக்காத அவன் நீ பாக்காத.
அறியாயோ அம்மா உன் கருணை இல்லையா?
இப்போ கூட பாரு, சோக சீன்லாம் பார்த்து உனக்கு வயசான
அம்மா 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 கண் பாரு தாயே கருணை செய்வாயே, காலமெல்லாம் காத்தருளும் தெய்வமும் நீயே, கண் பாரு தாயே.
ஏன் அதுதான் அவன் காரணம். விநாயகர் ரொம்ப சிரிச்சிடுறான். சித்திரை மட்டும்தான் சிரிக்க தைரியம் கிடைக்க மாட்டேங்கிறான். அவனோட நிறைய சிரிக்கிறான்.
பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளையை போல் நல்லுறவாய் கூடி வாழுதே.
சிரிக்கிறது தானடா. ஊர் பாக்குறா, ஊர் பாக்குறா, ஊர் தான் தெரியும். சென்னை பொறுத்தவரை சிரிக்கக்கூடாது. எல்லாம் பொய்யான
பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளையை போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்போ உன்
யாரு அந்த பொண்ணு போய் சிரிச்சாங்க. அவன் கூட நீ சிரிக்கிறான். இப்போ போயிட்டு இருப்பான்னு நினைச்சான் அவன் ராகுல். போகலாம். டிரைவர் செத்துட்டானா? டிரைவர் செத்துட்டானா? யார் சாவாங்க? யார் சாவாங்க? தெரியாது தானே அவன். முத்து செத்துட்டானா? இவன் இருக்கானா? இவன் பேர் மூர்த்தியா? அவன் மூர்த்தி. அவன் பேரு மோகன் பேரு. அவன் பேரு அது இவன்.
ஹரி ஹரி
என்ன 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 என்ன
மேல வரும்போது ரொம்ப.